கடைசி நாட்களில் உலகில் நடைபெறப் போகும் சம்பவங்களை தரிசனங்களுக்கூடாக தானியேலுக்கு வெளிப்படுத்திய தேவன் அவற்றின் பொருளை அறிவிக்கவில்லை. அவன் அந்த ரகசியங்களின் முடிவு என்னமாயிருக்கும் என்று கேட்டபோது இந்த வார்த்தைகள் முடிவுகாலமட்டும் புதைபொருளாக வைக்கப்பட்டும் முத்திரிக்கப்பட்டும் இருக்கும் என்று கூறப்பட்டது. இப்பொழுது முடிவு காலமானதால் கிறிஸ்துவுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டில் தானியேலுக்கும் கிறிஸ்துவுக்கு பின் 1ஆம் நூற்றாண்டில் யோவானுக்கும் வெளிப்படுத்தப்பட்டவை நிறைவேறிக் கொண்டிருக்கிற அதே வேளை அவற்றின் பொருளும் தேவ ஆவியானவரால் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தானியேல் 12:10 கூறுகிறபடி அநேகர் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள். துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்ளுவார்கள். எருசலேமில் மூன்றாவது தேவாலயம் கட்டப்படுவது குறித்து பல தகவல்கள் வெளியாகி வருகின்ற போதிலும் அப்படி ஒன்றும் நடைபெறாது என்று கூறுகிறவர்களும் இருக்கிறார்கள். வெகு விரைவில் மூன்றாவது தேவாலயத்தை எருசலேமில் கட்டுவதற்கான சகல ஆயத்தங்களையும் டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அமைப்பினர் செய்து முடித்துவிட்டனர். ஆலயத்தையும் தம்மையும் சுத்திகரிப்பதற்கான பலிபீடத்தையும் கட்டி பலி பொருளான சிவப்பு மாட்டையும் ஆயத்தப்படுத்தி விட்டனர். ஆனால் டெம்பிள் மவுண்டில் அல் அக்ஷா மாஸ்க் இருப்பதால் பலஸ்தீனர் மட்டுமல்ல உலகெங்கும் வாழும் இஸ்லாமியர்கள் எருசலேமை கைப்பற்றும் யுத்தத்துக்கு தயாராக உள்ளனர். ஈரானின் புரட்சிகர படையின் ஒரு பிரிவான அல் குட்ஸ் எருசலேமை கைப்பற்றுவதற்காகவே அமைக்கப்பட்டது. இதனால் தான் அதன் ஒவ்வொரு அதிகாரிகளையும் உலகின் அதிசிறந்த உளவுத்துறையை கொண்ட israel அழித்து வருகிறது. ஆகவே ஈரான் israel மீது எந்த நிமிடமும் போர் தொடுக்க ஆயத்தமாக உள்ளது. இந்த யுத்தங்களை குறித்து மட்டுமல்ல அவற்றின் முடிவையும் கூட சங்கீதம் 83, எசேக்கியேல் 38, 39 ஆகிய அதிகாரங்கள் தெளிவாக கூறுகின்றன. ஏறக்குறைய 2500 வருடங்கள் முதல் 3000 வருடங்களுக்கு முன் இப்போது நடைபெறுகின்றவைகளையும் இனி நடைபெறப் போகின்றவைகளையும் கூறுகின்ற வேதாகம தீர்க்க தரிசனங்களை வியப்புடன் ஆராய்ந்து அறிகிறவர்கள் ஞானவான்கள். அவர்கள் உண்மையை உணர்ந்து கொள்ளுவார்கள். வேத வாக்கியங்களின்படி மூன்றாவது தேவாலயம் எருசலேமில் கட்டப்படும். ஆனால் யூதர்கள் சற்றும் எதிர்பார்த்திராத வகையில் அவர்கள் தங்கள் மேசியா என நினைத்து அந்தி கிறிஸ்துவுடன் உடன்படிக்கை செய்து கொள்ளுவார்கள். அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என தானியேல் அந்தி கிறிஸ்துவை பற்றி கூறுகிறான். இதனை மேற்கோள் காட்டி இயேசு மத்தேயு 24ஆம் அதிகாரம் 15, 16 ஆகிய வசனங்களில் இவ்வாறு கூறுகிறார். மேலும் பாழாக்கும் அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போக கடவர்கள்.
இங்கு இயேசு பரிசுத்த ஸ்தலம் என கூறுவது மூன்றாவது தேவாலயமாகும். ஆரம்பத்தில் இஸ்ரவேலுடன் 7 வருட சமாதான உடன்படிக்கை செய்து கொண்ட அந்தி கிறிஸ்து உடன்படிக்கையின் நடுப்பகுதியில், அதாவது 3.5 வருடங்களின் பின் உடன்படிக்கையை முறித்து தனது சுயரூபத்தை காட்டத் தொடங்குவான். இயேசு தம்மை நம்பி பரிசுத்த வாழ்க்கை வாழ்கின்ற தேவ சபையை ரகசிய வருகையில் எடுத்துக்கொண்ட பின் கிரேட் ட்ரிபியூலேஷன் எனப்படும் 3.5 வருட கடும் உபத்திரவ காலம் உலகை நிலை குலைய வைக்கப் போகிறது. மூன்றாவது எருசலேம் தேவாலயத்தில் அந்தி கிறிஸ்து கடவுளாக தன்னை வெளிப்படுத்தி முழு உலகையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அனைவரும் தன்னை வணங்கும்படி செய்வான். இஸ்ரவேலுக்கு இது இக்கட்டு காலம். அதேவேளை வேதாகமத்தை திரிவுபடுத்தி எழுதப்பட்டுள்ள குரான் கூறுகிற இயேசு வருவார். ஆனால் மத்தேயு 24 இயேசு கூறியபடி அவன் கள்ள தீர்க்கதரிசியாக இருந்து குரான் கூறுகிறபடியே தானே இயேசு என கூறி தான் ஒரு தீர்க்கதரிசி எனவும் தன்னை வணங்க வேண்டாம் எனவும் கூறி அநேகரை வஞ்சிப்பான். இஸ்லாமியர்கள் குரான் கூறுகிறபடியே நடைபெறுவதைக் கண்டு பெருமிதத்தோடு கிறிஸ்தவர்களுக்கு இயேசு கடவுள் அல்ல என கூறி போதிப்பார்கள். இதனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள். பின்னர் கள்ள தீர்க்கதரிசி அனைவரும் அந்தி கிறிஸ்துவை வணங்கும்படி செய்வான். ஆகவே இயேசு கூறியதை கேளுங்கள். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள். இதோ அறை வீட்டுக்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள். மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும்.